இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியாக திரு சுவாமிநாதன் அவர்கள் இருக்கிற காரணத்தினால் இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் தீப திருவிழாவுக்கு ஒரு நாள் இடைவெளி இருக்கிற போது திட்டமிட்டே மாலை 6 மணிக்கு மேல் தீர்ப்பை வழங்குகிறார். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் இந்த விஷயத்தில் அப்படி தர்காவுக்கு அருகில் இந்த தீபத்தை ஏற்றியிருந்தால் என்ன ஆயிருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஏற்கனவே 1992ஆம் ஆண்டு பாபர் மசூதிக்கு அருகில் நாங்கள் செல்வோமே தவிர பாபர் மசூதியை எந்த விதமான சேதத்தையும் ஏற்படுத்த மாட்டோம் என்று பிரமாண பத்திரத்தை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து விட்டுத்தான் இந்துத்துவா கும்பல் அங்கே சென்றார்கள். ஆனால் என்ன நடந்தது? கண்ணிமைக்கும் நேர விளக்கை தீபத்தை ஏற்றுவது என்கிற பெயரில் அங்கே இருக்கிற தர்காவை தகர்த்திருந்திருப்பார்கள். அப்போது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டிருந்தால் இன்றைக்கு அமைதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அமைதியாக இருந்திருக்குமா, இருக்க முடியுமா என்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவிட்டாலும் இதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்கிற முறையில் தமிழ்நாடு அரசாங்கம் உறுதியாக இருந்து இந்த மத நல்லிணக்கத்தை, மதச்சார்பின்மையை பாதுகாத்திருப்பதற்காக தமிழ்நாடு அரசுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனநிறைந்த பாராட்டுக்களை முதலில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த உறுதியான நிலைப்பாடு, we are not allowing, அந்த நாலு வார்த்தை we are not allowing என்கிற அந்த காவல்துறை அதிகாரியினுடைய அந்த வார்த்தை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு பிறகும் அந்த உத்தரவை CISF அதிகாரிகள் காண்பித்ததற்கு பிறகும் we are not allowing, அவ்வளவுதான், வேற ஒண்ணு வாத பிரதிவாதம் எல்லாம் அவர் வச்சுக்கல. உறுதியான நிலைப்பாட்டை எடுத்த தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு தமிழகமே இன்றைக்கு பாராட்டை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைப்பாட்டில் தமிழ்நாடு அரசாங்கம் உறுதியாக இருக்க வேண்டும். தமிழகம் உங்களோடு நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது, புதிதாக ஒரு இடத்திலே ஏன் ஏற்ற வேண்டும் என்பதற்கான காரணத்தை யாருமே இதுவரை தெரிவிக்கவில்லை. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கூட நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்பம் பேச்ச கேட்காத அன்புமணி அவர்கள் நீதிமன்ற உத்தரவை எல்லோரும் கேட்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். நான் அவர்கள் எல்லாம் கேட்க வேண்டியது கேள்வி இதுதான்: எதற்காக மாற்று இடத்தில் புதிய இடத்தில் தீபத்தை ஏற்ற வேண்டும்? அதற்கான காரணத்தை தெரிவிங்க. ஏற்கனவே வழக்கமாக ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கிற இடத்தில் ஆகம ரீதியாக ஏதாவது பிரச்சனையா, அல்லது உங்களுடைய மத வழிபாட்டு ரீதியாக ஏதாவது அதுல பிரச்சனை இருக்கா?